சிந்தனை காணொளி அங்கன்வாடி குழந்தைகளின் தாய்மார்களுக்கு வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். கடந்த வார காணொளியில் உள்ள சலவை பைகள் மற்றும் உங்கள் குழுவில் வயதிற்கேற்ப கொடுக்கப்பட்ட பணித்தாள்களை பற்றி விவாதித்து குழந்தைகளுடன் இந்த செயல்பாட்டை நீங்கள் செய்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். உங்கள் எண்ணங்களையும் அனுபவங்களையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது இன்றைய வேலையை தொடங்குவோம். அதுவரை காணொலியை இங்கேயே இடைநிறுத்துவோம். இப்போது முயற்சி செய்யலாம் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். அனைத்து தாய்மார்களையும் ஒரு வட்டத்தில் நிற்க வையுங்கள். தாய்மார்களின் எண்ணிக்கையை விட நடுவில் ஒரு நாற்காலி குறைவாக வைக்கவும். இப்போது இசையை தொடங்குங்கள். அனைத்து தாய்மார்களும் நாற்காலியை சுற்றி வர வேண்டும். இசை நின்றவுடன் அவர்கள் நாற்காலியில் உட்கார வேண்டும். நாற்காலி கிடைக்காத தாய் விளையாட்டை விட்டு வெளியேற வேண்டும். நாற்காலியை ஒவ்வொன்றாக குறைத்து விளையாட்டை தொடருங்கள். கடைசி வரை இருக்கும் தாய்தான் வெற்றியாளராக அறிவிக்கப்படுவார். இப்போது புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். மாதவிடாய் காலத்தில் ஒரு பெண்ணின் உடல் உணர்வுத்திறன் மிக்கதாக இருக்கும். மேலும் தொற்று ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது. சுகாதாரம் பராமரிக்கப்படாவிட்டால் பாக்டீரியா மற்றும் வைரஸ்கள் எளிதில் பெருகும்.
ஆனா அக்கா, பீரியட்ஸின் போது சுத்தமா இருக்கிறது இவ்வளவு முக்கியம்னா ஏன் பீரியட்ஸின் போது குளிக்க கூடாதுன்னு சொல்றாங்க?
மீரா, இது ஒரு தவறான கருத்து. பீரியட்ஸின் போது குளிக்கிறது ரொம்ப முக்கியம். பீரியட்ஸின் போது சுத்தமா இருக்கிறத பத்தி நான் சில விஷயம் சொல்றேன். பீரியட்ஸின் போது தினமும் ஒரு தடவையாவது குளிக்கணும். உங்களோட பிரா, அண்டர்வேர் எல்லாம் தினமும் மாற்றி துவைச்சு போடுங்க. பேட மறக்காம நேரத்துக்கு மாத்துங்க. பேட் மாத்துறதுக்கு முன்னாடி சோப் வச்சு கைய நல்லா கழுவுங்க. டாய்லெட்ல இருக்கும்போது பிறப்புறுப்புகளை தண்ணி வச்சு கழுவுங்க. அப்புறம் ஈரம் இல்லாம பாத்துக்கோங்க. யோனிக்கு உள்ள சோப்போ டியோட்ரண்டோ போடவே கூடாது. ஏன்னா யோனி அதுவே சுத்தமா இருக்கும். நீங்க சுத்தமா இருந்தாதான் உங்க உடம்பு நல்லா இருக்கும்.
அக்கா, பீரியட்ஸின் போது நம்ம சுத்தமா இருந்தா நம்மள தூய்மையற்றவங்கன்னு கருத மாட்டாங்கல்ல?
பீரியட்ஸ்ல தூய்மையானது தூய்மையற்றதுன்னு ஒண்ணுமே இல்ல. பீரியட்ஸ் இயற்கையானதுதான். நம்ம உடல் நலமாக இருக்குன்னு காட்டுது. நீங்க எத்தனைக்கு எத்தனை உங்க உடம்ப பத்தி தெரிஞ்சுக்கிறீங்களோ அத்தனைக்கு அத்தனை மனசுல தைரியமா இருப்பீங்க. இந்த மாதிரி தவறான கருத்துகளும் போயிடும்.
இந்த காணொளி உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை அனைத்து தாய்மார்களும் குழுவில் ஒவ்வொருவராக சொல்ல வேண்டும்.
இப்போது வீட்டிற்கு சென்று குழந்தைகளுடன் சேர்ந்து செய்யுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். வீட்டில் வேடிக்கையான விளையாட்டு. அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ தண்ணீர் நிரப்பப்பட்ட சிறிய கிண்ணங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒலிகளை எழுப்பி இசையை உருவாக்குங்கள். விளையாட்டு எண் இரண்டு. குழந்தைகளுக்கு மூன்று முதல் நான்கு பொருட்களை காட்டி என்ன காணவில்லை என்ற விளையாட்டை விளையாடுங்கள். கொடுக்கப்பட்ட பயிற்சித்தாளில் குழந்தைகளின் வயதுக்கேற்ப செயல்பாடுகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றை புரிந்து கொண்டு குழந்தைகளால் அவற்றை செய்து முடிக்க செய்யுங்கள். இன்றைய செயல்பாடுகள் இத்துடன் முடிவடைகின்றன. அடுத்த வாரம் இது போன்ற புதிய தகவல்கள் மற்றும் செயல்பாடுகளுடன் சந்திப்போம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.